அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு ஒரு முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு மன நிம்மதியே இல்லை, மனசு கஷ்டமாக இருக்குது, ஏதோ மனசு என்னமாயிட்டு இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல. கடவுளே எனக்கு வழி கொடு, இயற்கையே எனக்கு வழி கொடு, நான் நிம்மதியாக இருக்க வழி கொடு அப்படின்ட்டு நிறைய கடவுள்கிட்ட வேண்டியிருப்போம். ஒரு பக்கம் உட்காந்து புலம்பியிருப்போம், ஒரு பார்க்கில் போய் உட்காந்து புலம்பியிருப்போம், தன்னைத்தானாக புலம்பிகிட்டே இருப்போம், மன நிம்மதி இல்லை மன நிம்மதி இல்லைன்ட்டு. நம்ம என்ன மாற நிலையில் இருக்கிறோம், எதனால் மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறத ஒரு சிந்தனையாக யோசித்து ஏதோனா நீங்கள் பேசும்போது அது நல்லாயிருக்கும், யோசிக்கும் நல்லாயிருக்கும். மொத்தம் அஞ்சு கான்செப்டில் இந்த மன நிம்மதி நம்மளுக்கு கெடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அடுத்தவன் பொருளில் ஆசைப்பட்டு அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, அடுத்தவன் பொருளை நம்ம பயன்படுத்துறது. என்ன அடுத்தவன் பொருள்? ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்களேன், ஒரு சாப்பிட்ற பொருள் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளரு சாப்பிட்ற பொருள், அடுத்த வண்டி, உயிரற்ற பொருள் இருக்கிறதெல்லாம் அடுத்தவன் பொருளுங்கிறது உயிரற்ற பொருள். அந்த பொருளை ஒவ்வொன்றும் நம்ம பயன்படுத்துறது வந்துட்டு நம்மளுக்கு கேடு தான். கடன் வாங்குறீங்க, கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்குறீங்க, அது அப்படியே வச்சுட்டே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் மனசில் உள்ளுறுத்திகிட்டே இருக்குது, அடுத்து வந்தானா அடுத்து வந்தானான்ட்டு. அது ஜாலியாக வச்சு வண்டி ஓடுறத முதற்கொண்டு பாத்திரத்தை யூஸ் பண்ணுறது முதற்கொண்டு எல்லாமே நாம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அது ஒரு விதத்தில் மன நிம்மதி நம்மளுக்கு கெடுக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு பத்து ரூபா டம்ளர்னாச்சும் அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன சம்படம், குழம்பு சம்படம்னாலும் இந்த குழம்பு சம்படம்னாலும் அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு சின்ன கிண்ணம் இருந்தாலும் அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணுறோம். எல்லோரும் கிடையாது, யார் மன நிம்மதி இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்கள சொல்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் பக்கத்து வீட்டில் ஒரு கடன் ஒன்றா காப்பி கடைங்க கூட போய் கடன் வாங்கிக்குவாங்க. அது கடன் வாங்கி வாங்கி வாங்கிட்டே இருக்க இருக்க அவங்களும் கடன் வாங்குவாங்க, இவங்க அப்படி இது மன நிம்மதி இல்லாமல் போயிடும். ஒரு வீட்டில் ஒரு இடத்துல செட் ஆகலாம், அடுத்த வீட்டில் போய் செட் ஆகாது. அடுத்த வீ வீட்டில் செ போகும்பொழுது அது வேறு மாதிரி ஆகும். ஒரு சாம்பார் பொடி கடன் வாங்குவாங்க, ஒரு எண்ணெய் போய் கடன் வாங்குவாங்க, ஒரு மிளகாய் பொடி கடன் வாங்க, க வெங்காயம் தக்காளியெல்லாம் கடன் வாங்குவாங்க. வெங்காயம் தக்காளி. அப்போ என்ன நம்ம சம்பாதிக்கிறோம், அப்புறம் இப்படி இருக்கிறோம். இதை அடுத்தவன் பொருளை நம்ம எப்பவுமே கடன் வாங்கக்கூடாது, ஒரு ஆப்ஷன். அப்புறம் உன்னை பற்றி நினை, உன்னை பற்றி எண்ணம் இருக்கணும். நீ எப்படி வாழற, என்ன மாதிரி இருக்கிற அப்படிங்கிற நெ நினப்பு இருக்கணும். அடுத்தவன் நினப்பு ஒருபோதும் ஆகாது. அடுத்தவன் நினப்பு உனக்கு மனசில் வந்ததுனாவே நீ முடிஞ்ச. உன்னை பற்றி நீ எப்படி ஆம்பிஷன் அடையணும், இல்லை லட்சியம் அடையணும்னு அதையும் நினைக்கணும். இதனாலையும் போகும். அடுத்தது அடுத்தவன் விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறது. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்ட்டு வாயை திறந்துட்டு பார்க்கறது. எவன் சண்டைக்கு போடுகிறா என்ன பண்ணுறான்ட்டு அங்கே போய் மூக்கு நுழைக்கிறது. மூக்கு நுழைச்சி அவங்ககிட்ட வாங்கி கட்டிட்டு வர்றது. இதுவும் மன நிம்மதியை உங்களுக்கு கடி கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை, வேறு பக்கம் வேலைக்கு போகிறீங்க, இல்லை சொந்த வியாபாரம் பண்ணுறீங்க, சரிங்களா? சொந்த வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வேறு பக்கம் வேலைக்கு போகிறீங்க. இந்த வேறு பக்கம் வேலைக்கு போகிறனாலும் அவங்களுக்கு அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக செய்யணும். செய்யலினா மன நிம்மதி போயிடும். நீங்கள் வியாபாரத்துக்கு போகிறீங்க, சொந்த தொழில் பண்ணுறீங்க, அதை கரெக்டாக செய்யணும். செய்யலினாலும் உங்களுக்கு வியாபாரம் போயிடும், நிம்மதி போயிடும். வேலையிலையும் நிம்மதியும் இல்லை, வியாபாரத்துலேயும் நிம்மதி இல்லை. இது வந்து இந்த ஆப்ஷன் யாரும் பண்ணுறது. அப்போ மன நிம்மதி போகும். இந்த மாதிரி பல்வேறு விதமான மன நிம்மதி உங்களுக்குள்ளே நீங்களே ஏற்படுத்திட்டு நீங்களே கெடுத்துக்கிறீங்க. லட்சியம் ஒன்று மேலே ஆசை உங்களுக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் சின்ன வயசுலேருந்து ஆசை. அந்த சின்ன வயசுலேருந்தே ஆசையை வந்துட்டு அதை விடாமுயற்சியாக நீங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். ஒன்று முயற்சி செய்கிறது முடியலன்னு சொல்லிட்டு வந்துடுறது, ஒன்று முயற்சி செய்கிறது முடியலன்னு சொல்லிட்டு வந்துடுறது, ஒன்று முயற்சி செய்கிறது முடியலன்னு சொல்லிட்டு வந்துடுறது. எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் விட்டு வந்துடுறது, இருபத்தஞ்சி பர்சன்ட் பண்ணிவிட்டு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் விட்டு வந்துடுறது. அந்த லட்சியத்தை நீ எப்போ அடைவ? எதனால் அந்த ஆசை இருக்குது, எதனால் அந்த ஆசை இல்லை? அப்போ லட்சியம் இல்லாமையே வாழ்கிறோமா, கற்பனை இல்லாமல் வாழ்கிறோமா, கனவு இல்லாமல் வாழ்கிறோமா? ஒரு மனிதன் கனவோடும் வாழணும், கற்பனையோடும் வாழணும், விடாமுயற்சியோடு வாழ்ந்தால் தான் எப்பொழுதும் வெற்றி பெறுகிறான். லட்சியத்தவே வச்சுட்டு அதையவே முயற்சி செய்துட்டே இருக்கும் பொழுது நீ ஒரு மன நிம்மதியான ஒரு மனிதனாகிற, ஒரு திருப்தி, மன திருப்தி, ஒரு விருப்பம். உனக்கு விருப்பப்பட்டதை எப்போ நீ செய்ய போகிற? அந்த விடாமுயற்சி லட்சியத்தை நோக்கி போகும் பொழுது. எனக்கு ஃபேமிலி இருக்குது, எல்லாமே இருக்குது, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணோம்னா ஃபேமிலிக்கு வீணாக போயிடுனா, உனக்கு பிடிச்சதை நீ பண்டு பண்டாமுழு, அது உனக்கு ஒரு அந்த லட்சியமே உனக்கு ஒரு மன நிம்மதியை கெடுக்கிறத. இல்லை லட்சியமே இல்லாமே அது வாழு. கமிட்மெண்ட் இல்லாத ஒரு மனிதன் வாழ்ந்தானவே அது இந்த வாழ் வாழ்க்கைக்கும் இந்த உலகத்துக்குமே கெட்ட பேர் தான்.
உன்னை பற்றி நினை, மற்றவங்க என்ன பண்ணுறான்னு சுற்றி அவன் பண்ணுறான், இதை பண்ணுறான், அதை பேசுகிற இதை பேசுகிறேன்னு நினச்சேன்னு முடிஞ்ச. உன்னை பற்றி பேசுனா, உன்னை பற்றி ஏதோ ஒன்று சொன்னான்னா போய் கேளு. அது வேறு எங்கேயோ சொல்லி சாட மாடையோ சொல்லி எப்படியோ போகுதுன்னா அதை விட்டு தொலை. அதையும் நினச்சிட்டு நிம்மதி இல்லாமல் போயிடாத. ஏன்னா இதெல்லாமே ஒரு இதுதான். எந்த பொருளும் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு நீங்கள் காசு கொடுக்கா கொடுத்து வாங்காத பொருள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு மன நிம்மதி கெடுக்கும். உங்களோட உழைப்பில் வாழுங்க, அடுத்தவன் உழைப்பில் வாழாதீங்க. அடுத்தவன் சாப்பாடை கேட்காதீங்க, அடுத்தவன் பொருளை ஆசைப்படாதீங்க. எதுவுமே ஃப்ரிட்ஜு எல்லாமே குளிர்சாதன பெட்டிங்க ஆகட்டும் எதாக இருந்தாலுமே ஒவ்வொரு பொருளும் அடுத்தவங்க போய் போகும் வாங்கும்பொழுது அவர்களால் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே விளைவிக்க நல்லது. ஒரு விஷயத்தை கடன் கேட்குறோம், ஒரு விஷயத்தை போய் கேட்டு இருக்கிறோம், ஒரு ஐடியா கேட்குறது வேறு, ஆலோசனை கேட்குறது வேறு, அறிவுரை கேட்குறது வேறு, தெரியாத கேட்குறது வேறு, தெரிஞ்சது கேட்குறது வேறு, திறமையாக பேசுகிறது வேறு, அட் அட்வைஸ் கேட்குறது வேறு, அன்பாக பேசுறது வேறு, பொறுமையாக பேசுகிறது வேறு, பெருமையாக பேசுகிறது வேறு, அது வேறு. ஒரு தெரியாத விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறது வேறு, வாங்கி நீங்கள் பயன்படுத்துறது வேறு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுக்குன்னு எல்லாமே அட்வைஸ் நம்மளே பெரிய ஆளாக, நம்மளே அல்லா ஆளாக, நம்மளுக்கு எல்லாமே தெரியுமா? தெரிவது என்பது வேறு, பொருளை பயன்படுத்துவது என்பது வேறு. தெரிஞ்சுக்கிறது நீங்கள் என்ன வேணால் போய் காலையிலேருந்து பொழுது வரைக்கும் உட்கார்ந்து கூட தெரிஞ்சுக்குங்க. ஆட்டத்தை பார்த்துக்குங்க, ஓட்டத்தை பார்த்துக்குங்க, ஐடி கம்பெனிக்கு போய் ஓ படிங்க. படித்து அது மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ டவுட் இருந்தால் கேளுங்க, தப்பு கிடையாது. ஒரு ஃபர்னிச்சர் பற்றி தெரிய கேளுங்க, தப்பு கிடையாது. ஒரு டைல்ஸ் பற்றி கேளுங்க, த தெரிஞ்சுக்குங்க, தப்பு கிடையாது. தெரிவது என்பது வேறு, அது ஒரு பொருளை பயன்படுத்துவது என்பது வேறு. இந்த பொருளை பயன்படுத்தினா உங்களுக்கு பயங்கர சிரமந்தான். உங்களை பற்றி நினைங்க, உங்களோட லட்சியத்தை பற்றி நினைங்க, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை உங்களோட வேலையை சரியாக செய்யுங்க, சரிங்களா? உங்களுக்கு வியாபாரமாக இருந்தால் அது தொழிலாக இருந்தால் அதை கரெக்டாக பண்ணுங்க. முதல்ல போடுங்க, ஓடு, மறுபடியும் முதல்ல போடுங்க, மறுபடியும் ஓடு. அதில் இருக்கிற காசு லாபத்தை எடுத்து வீட்டு செலவு பண்ணாமல், உங்களோட செலவு பண்ணாமல் அதே முதல்ல இறக்குங்க, ஓடும். சரியான விதத்தில் சரியாக நீங்கள் ஒன் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிங்கனாவே அது மன நிம்மதி கிடைக்கும். இல்லைன்னா மன நிம்மதி இல்லாமல் நிம்மதி நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை எங்கே போனேன் அப்படின்னு பாட வேண்டியது. பாட்டு கொடுக்குங்க, பழைய பாட்டு பார்த்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.